அதாவது நமக்கே தெரியும், இந்த வருடம் 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு படங்கள் அப்படின்னு லிஸ்ட்டை எடுத்தோம். அதாவது இந்த வருடம் ஆரம்பத்தில் அதில் மிக முக்கியமாக உலகநாயகன் கமலஹாசனும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் இணைந்த இந்தியன் 2வும் அடங்கிருந்துச்சு. ஆனால் ரிசல்ட்டு அதுக்கு அப்படியே உல்டவாயிடுச்சு. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட அளவுக்கு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அதனுடைய தொடர்ச்சி வந்து இன்னும் இருக்கோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இப்போது நம்ம siddharth அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த அந்த ஒரு படம், அதாவது I miss you அப்படிங்கிற அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஒரு பத்திரிகை நிருபர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே கோபம் வரக்கூடிய ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வியில் இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கே தெரியும். அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, சார் நீங்கள் சித்தா படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாலேயே இல்லையே அப்படின்னு கேட்க செம்ம காண்டாயிட்டாரு நம்ம siddharth அவர்கள். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சித்தா படம் வந்தே ஒரு வருஷம்தான் ஆகுது, நான் பல வருஷமாக தமிழ் சினிமாவில் இல்லாத மாதிரியே பேசுகிறீங்களே, இன்னும் சொல்லப்போனால் நான் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இருக்கேன், என் வீடு இங்கே தான் இருக்குது, நான் இங்கே தான் வரி கட்டுறேன், எல்லாமே இங்கே தான் பண்ணுறேன். அதை விட இப்போ இந்தியன் 2 ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 6 மாதம் கூட ஆகலை, அதெல்லாம் உங்களுக்கு படமாக தெரியலையா அப்படின்னு கேட்க அதற்கு வந்து பதில் சொன்ன பத்திரிகையாளர் பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் என்ன சொல்றாருன்னா, இந்தியன் 2 தான் சரியாக போகலையே, பேசப்படலையே அப்படின்னு சொல்லும்போது இன்னும் முக்கியமான சித்தார்த்தர்கள் அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கோபத்தை அடக்கி கொண்டு, சார் நீங்கள் பேசலைன்னா மற்றவங்க பேசலைன்னா அதை பற்றி எனக்கு என்ன சார் பிரச்சனை, எங்கள் வீட்டில் வந்து அந்த படத்தை பயங்கரமாக பாராட்டி கொண்டாடினாங்க, என்னோடய நடிப்பை பாராட்டினாங்க, எல்லாத்துக்கும் மேலே கமல் சார் கூட நடிச்சிருக்கேன், சங்கர் சார் டைரக்ஷன் நடிச்சிருக்கேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், நான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அதில் வந்து பதிலடி கொடுத்தாரு. ஸோ இதை பார்த்த நிறையா நெட்டிசன்கள் வந்து சித்தார்த்துக்கு ஆதரவாகவும் கருத்து சொல்கிறாங்க, நெகட்டிவாகவும் கருத்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இவ்வளவு வந்து வாய் பேசுறதுனால தான் உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து siddharth வந்து கரெக்டாக தான் பேசாரு, ஆனால் பத்திரிகையாளர் தான் வேணும்னே அவரை வந்து கோத்து விடணும், சண்டை போடணும் அப்படிங்கிற மோட்டிவ்லேயே கேள்வி கேட்குறாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஆதரவு வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்கள், சித்தார்த்தோட இந்த பதில் சரியா இல்லை தப்பா அப்படின்னு.